Hi everyone, welcome to Anandha villas life style. நான் சிவசங்கரி நடராஜன். இன்றைக்கி நான் பச்சை மிளகா போட்டு உருளைக்கிழங்கு குருமா தாங்க செய்ய போகிறேன். இட்லிக்கு இன்னும் 2 இட்லி வேணும்னு கேட்டு விரும்பி சாப்பிடுவாங்க. வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். உருளைக்கிழங்கு நாம் வேவிச்சு எடுத்துக்கலாம். 4 உருளைக்கிழங்கு எடுத்துருக்கேன் நான். இதை நம்ம விசில் விட்டு எடுத்துக்கலாம். ஒரு 5 விசிலாட்டம் விட்டு எடுத்துக்கலாம். இது நான் ஸ்டவ்வில் வைக்கிறேன். உருளைக்கிழங்கு குருமா செய்கிறதுக்கு அரை மூடி தேங்காய் எடுத்துக்கோங்க. ஜாரில் போட்டுக்கோங்க. நான் பீஸ் பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கனால இப்போ நான் அரைச்சி எடுத்துக்கிறேன். இப்போ தேங்காவை நல்லா அரைச்சிக்கிட்டேங்க. இப்போ ஒரு கைப்படி பொட்டுக்கடலை போட்டுக்கோங்க. 6 பச்சை மிளகா, இஞ்சி 2 இன்ச்சுங்க, 2 இன்ச்சு இஞ்சி போட்டுக்கோங்க. ரெண்டு பூண்டு பல், 1 இன்ச் பட்டை, 1 இன்ச் பட்டை, 5 கிராம்பு. இதை போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நல்லா பேஸ்ட் ஆயிடுச்சுங்க. இப்போ நம்ம தக்காளி வெங்காயம் கட் பண்ணிக்கலாம். ஒரு பெரிய வெங்காயம் 2 தக்காளி எடுத்திருக்கேன் நான் கட் பண்ணிக்கிறதுக்கு. ஃபஸ்ட்டு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணிக்கோங்க. 2 தக்காளி கட் பண்ணிக்கலாம். இப்போ கட் பண்ணியாச்சுங்க. இப்போ நம்ம குழம்பு தாளிக்கிறது தான் வேலையே. ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாய் வச்சுக்கோங்க. கடாய் காஞ்சதுக்கப்புறம் எண்ணெய் கொஞ்சம் விட்டு கடுகு உளுத்தம்பருப்பு போட்டுக்கோங்க. எண்ணெய் 2 ஸ்பூன் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ உளுத்தம்பருப்பு போட்டுக்கோங்க. உளுந்தப்பருப்பு கொஞ்சம் ஃப்ரை ஆனனையும் கடுகு போட்டுக்கோங்க. இப்போ நல்லா பொரிஞ்சிருச்சுங்க. இப்போ பெரிய வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் ஆட் பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் நல்லா கிளறி விடுங்க. வெங்காயம் நல்லா வணங்கிடுச்சுங்க. இப்போ நம்ம தக்காளி ஆட் பண்ணிக்கலாம்.
தக்காளி நல்லா வணங்கிட்டு இருக்குங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம உருளைக்கிழங்கு எடுத்து மசிச்சுக்கலாம். நல்லா வெந்துருச்சுங்க. நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம இதை எடுத்து மசிச்சு வச்சுக்கலாம் ஒரு பிளேட்டில். உருளைக்கிழங்கு மசிச்சாச்சுங்க. உருளைக்கிழங்கு மசிச்சு எடுத்தாச்சு. இப்போ சைடில் வச்சுட்டு இப்போ குழம்புக்கு வணக்கிட்டு இருந்தோம்ல, தக்காளி நல்லா வணங்கிடுச்சுங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்சிருந்த விழுதை எடுத்து ஊற்றிக்கலாம். அரைச்சி வச்சிருக்க விழுதை ஊற்றிக்கலாம். இதை நல்லா ஒரு வணக்கு வணக்கிட்டு இதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கோங்க. குருமா வந்து ஒயிட் கலரில் தாங்க வரும். இப்போ நாம் தண்ணி கொஞ்சம் ஊற்றிக்கலாம். இப்போ நல்லா கொதிக்கிட்டோன்ட்டு ஒரு கொதி விட்டனே உருளைக்கிழங்கு போட்டுருங்க. இப்போ நல்லா ஒரு கொதி வந்துருச்சுங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம உருளைக்கிழங்கு மசிச்சு வச்சுருந்தோம்ல, அந்த கிழங்க போட்டுக்கலாங்க. இப்போ நல்லா ஒரு கிளறு கிளறி விட்டுருங்க. இப்போ நல்லா கொதிக்கிட்டோம் குழம்பு. குழம்பு கொதிச்சிட்ருக்குங்க. இந்த ஸ்டேஜில் வேணுங்கிற அளவு கல்லுப்பு ஆட் பண்ணிக்கோங்க. எப்பயுமே இஞ்சி கொஞ்சம் தூக்கலாக போட்டிங்கன்னா இந்த குருமாக்கு நல்லா இருக்குங்க. உருளைக்கிழங்கு குருமாக்கு நான் சொன்ன அளவே போட்டு வச்சு பாருங்கள். எல்லோரும் 2 இட்லி எக்ஸ்ட்ரா கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. இப்போ நம்ம இட்லி ஊற்றிக்கலாங்க. அதுக்கு தண்ணி கொதிச்சிருச்சு. இப்போ நான் இட்லி தட்டு வச்சுக்கிறேன். ஒரு இட்லி பானை மூடி எடுத்து க்ளோஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இட்லி நல்லா வேகட்டும். குழம்பு நல்லா கொதிச்சிட்ருக்குங்க. இந்த ஸ்டேஜில் கருவேப்பிலை போட்டுக்கிறேன். அப்போ தான் ஒரு ஃப்ரெஷ் ஃபீல் கொடுக்கும். நான் எப்பயுமே கடைசியாக தான் கருவேப்பிலை போடுவேன்.
அந்த அடுப்பில் இட்லி வெந்துட்டுருக்குங்க. இப்போ குருமாவும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இட்லி வெந்தனையும் நம்ம சர்வ் பண்ணிக்கலாம். சுட சுட இட்லியும் ஸ்பாஞ்ச் மாதிரி இட்லி இருக்குங்க. இட்லி ரெசிபி ஒரு நாள் போடுறேன். சுட சுட இட்லியும் உருளைக்கிழங்கு குருமாவும் ரெடிங்க. இட்லி வித் உருளைக்கிழங்கு குருமா காம்பினேஷனே சூப்பராக இருக்குங்க. வாங்க சாப்பிட்லாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.